ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி மனதில் ராஜ ரகசியம் ஒளிந்திருக்கும் 100% உண்மை. இது பொதுவாகவே விருச்சக ராசியில் பிறந்தவங்க ரகசியத்தை ஈஸியாக வந்து பாதுகாக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அவங்களா சொல்லணும்னு நினச்சா மட்டும்தான் அது வெளியே வரும் ஒழிய மற்றபடி வந்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ரகசியத்தை நீங்கள் அவ்வளோ எளிதில் வாங்கிடவே முடியாது. நிச்சயமாக அதுதான் வந்து உண்மை. சார், 40 வருஷமாக கூட இருக்கேன், பட் அவங்களுடைய ரகசியத்தை என்னாலே உணர முடியலன்னு சொல்லிட்டு சிலர் விருச்சக ராசி கூட இருந்து சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், கேட்டிருக்க கூட முடியும். கண்டிப்பாக அதுதான் வந்து உண்மை. அவ்வளோ ஈஸியாக இவர்களுடைய ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக அது ரகசியம்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா உயிரே போனாலும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான குண இயல்பு தான். ஆனால் அடுத்தவர்களுடைய ரகசியத்தை எளிதில் கண்டறியக்கூடிய அந்த ஒரு தன்மையும் அந்த ஒரு கெப்பாசிட்டியும் இவங்கக்கிட்ட இருக்குது. அது இயல்பான ஒரு படைப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது இவங்களுடைய இயல்பு என்னென்னா, ஒருத்தவங்களுடைய மனதில் இருக்கக்கூடியதை எளிதில் அறிஞ்சிருவாங்க. ஆனால் இவங்க மனசில் இருக்கிறத கண்டிப்பாக ஒருத்தரால் அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரகசியம் அப்படின்றது இவர்களுடைய மனதில் புதைக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு மறைவு ஸ்தானம், எந்த விஷயத்தையுமே மறைக்கக்கூடிய ஒரு மறைவு ஸ்தானம். நீர் ராசியும் கூட விருச்சகம். நீருக்குள்ளே இருக்கக்கூடியது நம்ம என்ன அப்படின்றத அவ்வளோ ஈஸியாக சொல்லிட முடியாது. சரிங்களா? அதனுடைய தோற்றம் நமக்கு தெரிஞ்சாலும் இதுதான்றதை நம்ம கரெக்டாக வந்து சொல்லிட முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு குண இயல்பு தான். இவர்களுடைய மனதில் ஒளித்து வைத்துள்ள ரகசியத்தை இவங்களா வெளியே சொன்னால் உண்டு. மற்றபடி வந்து அவ்வளோ ஈஸியாலாம் நீங்கள் கண்டுபிடிக்கணுன்னா அது சான்ஸே கிடையாது. அது இவங்களா சொல்ல ஒரு காலம் ஏற்பட்டால் அப்போ தான் இவங்க மனசுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அது ரகசியம்னா வந்து பெரிய விஷயம் கிடையாதுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்க செய்யக்கூடிய செயல் அல்லது அவர்களுடைய மனதில் ஒளிந்துள்ள ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவர்களாக முடிவெடுத்து சொல்ல விரும்பினால் மட்டுமே நீங்கள் அதை தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி அவங்கக்கிட்ட அந்த பேசி அவங்களுக்கு இந்த ஐஸ் வச்சு இல்லைன்னா அவங்கள மயக்கிறது இந்த விஷயம்லாம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கூட பலிக்காதுங்க. அதனால் இயல்பாக விருச்சக ராசியில் பிறந்தவர்களுடைய மனதில் ராஜ ரகசியம் ஒளிந்திருப்பது நிச்சயம் உண்மைதான். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மறைவாக இருக்கும். அவ்வளோ ஈஸியாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்க முடியாது. அந்த இயல்பு இவங்கக்கிட்ட இருக்குது. ஏன்னா சிலர் வந்து எதையுமே ரகசியமாக வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த விருச்சக ராசி பேசுறதுக்கு என்னவோ ஒன்றும் ரகசியம் வச்சுட்டு இருக்க மாதிரியான ஒரு தோற்றம் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா எல்லாத்துலேயுமே வெளிப்படையாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் எதை எப்படி கரெக்டாக கண்காணிக்கணும், எவ்வளோ எந்த அளவுக்கு பேசணுன்ற அளவுக்கு அவங்க மனசில் அக்யூரேட்டாக ஒரு திட்டமிடுதல் நிச்சயமாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் இயல்பாக வந்து விருச்சக ராசியை நீங்கள் அவ்வளோ ஈஸியாக எடை போட்டுட முடியாது. இவங்க மனசு, இவங்க ஒரு ஓட்டவாய், எதுவாக இருந்தாலும் சொல்லிவிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை வெளியே கொடுப்பாங்க. அவங்களே சொல்லுவாங்க, என் மனசில் ரகசியம்லாம் இருக்காது, நான் எதையுமே ரகசியமாக வச்சுக்கிறது கிடையாது, வெளிப்படையாக பேசிடுவேன். ஏன்னா இவங்க கோவப்படுறதுனால இயல்பாக எல்லோரும் அதை ஏற்றுக்குவாங்க, இவங்க சொல்கிறதை ஏற்றுக்குவாங்க. ஏன்னா இவங்க எதுக்கு எடுத்தாலும் சடனாக கோவப்படுவாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கோவம்ன்றது இயல்பாக இவங்களால் கட்டுப்படுத்த முடியாத ஒன்று, அதை வெளிப்படுத்திடுவாங்க. அதனால் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க இவங்க சொல்கிறத கண்டிப்பாக இவங்க ரகசியமாக வச்சுக்க மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தில் இருக்கும். ஆனால் இவங்க ரகசியம்லாம் நான் வச்சுக்க மாட்டேன்னு சொன்னாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக ரகசியங்கள் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட, அது அவர்களுடைய லைஃப்பில் நடந்த ஒரு விஷயமா இருக்கலாம், அதை வெளியே சொல்லாமல் இருக்கலாம், இல்லை அவர்களுடைய முயற்சிகள், அவர்களுடைய முன்னேற்றத்திற்கான செயல்கள், இந்த மாதிரியான விஷயங்களை அவ்வளோ ஈஸியாக வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் எது முக்கியம் எது முக்கியமற்றதுன்னு. முக்கியமற்றதை மனதில் வச்சுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. அப்படி ஒரு சில ரகசியங்கள் வச்சுட்ருக்காங்கன்னா அதற்கான காலம் வரும் வரை காற்று கொண்டிருக்கக்கூடியதில் மிகவும் வல்லவர்கள். அதாவது ஓடு மீன் ஓட ஒரு மீன் வர காத்திருக்கும் கொக்குன்ற மாதிரி இவங்களுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துறதுக்கான அந்த காலம் வர வர காத்துக்கிட்டு தான் இருப்பாங்களே ஒழிய அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இவங்க கூடவே இருப்பாங்க, நண்பராக இருப்பாங்க, இல்லை வாழ்க்கை துணையாக இருப்பாங்க, அல்லது இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, பழக்க வழக்கம். அந்த ரகசியம் வெளிப்படும் போது இந்த மனுஷனா இவங்களா பார்க்கறதுக்கு நான் அவங்க கூட தான் இருந்தேன், என்றைக்குமே ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது, இவ்வளோ பெரிய விஷயத்தை அமுக்காணி மாதிரி வச்சுட்டு இருந்திருக்காங்கன்னு இவங்க காதுபட பேசுவதை கேட்க முடியும். கண்டிப்பாக அதுதான் வந்து உண்மை. நீங்கள் விருச்சிக ராசியாக இருக்கலாம், சரி என் மனசில் அந்த மாதிரி ரகசியம்லாம் எதுவும் கிடையாது, அப்போ இன்னும் உங்களுக்கு அந்த அந்த காலம் வரலன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த காலம்னா அந்த ரகசியம் உங்களை வந்து சேரலை. அப்படி சேரும் பட்சத்தில் நீங்கள் அதை வெளிப்படுத்த மாட்டீங்க. பொதுவாகவே ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் போது தான் அதை வச்சு என்ன பண்ண முடியுன்ற மாதிரி அந்த ரகசியமாகப்பட்டது இன்னும் உங்களை வந்து சேரலை. அது சேரும்போது அந்த ரகசியத்தை கட்டி காக்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்பு உங்களுக்கு வரும்போது நிச்சயமாக அது அவ்வளோ ஈஸியாக யாரும் தெரிஞ்சிக்க முடியாது. அதுதான் உண்மை. இது ஆணித்தரமான உண்மை. ஏன்னா உற்சாகத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக இந்த ஒரு குண இயல்பை கொண்டிருப்பாங்க. நீங்கள் என்ன வேணாலும் அடித்து பேசலாம், சார் நான் விருச்சகம், எனக்கு அந்த மாதிரி ரகசியமே கிடையாது, நான் எதையுமே வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரகசியம்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதை வச்சுக்கக்கூடிய அந்த தன்மை இந்த விருச்சகத்திற்கு மிக உயர்வாக இருக்கும். மற்றவங்களை கம்பேர் பண்ணலும் விருச்சக ராசி இந்த மாதிரி ரகசியங்களை காப்பதில் மிகவும் வல்லவர்கள். அதில் அவ்வளோ ஈஸியாக குறை சொல்லிட முடியாது. ஏன்னா இரண்டு வகையிலுமே மேட்ச் ஆகும். காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் இடம்ன்றது வந்து பொதுவாக மறைவு, அது பார்த்தாதான் இது ஒரு நீர் ராசி. இப்போ நீருக்குள்ளே இருக்கக்கூடியது நீங்கள் என்னன்றதை ஈஸியாக கெஸ் பண்ணிடவே முடியாது. அந்த மாதிரி இவங்க மனசுலேருந்து வெளியே வரக்கூடிய அந்த வார்த்தைகள் இவர்கள் முடிவு செய்ததாக தான் இருக்கும். கோபத்தின் வெளிப்பாடு வந்தாலும் கூட ரகசியம் ஒரு நாளும் அவ்வளோ ஈஸியாக வெளியே வந்துடாது. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் அதை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு காலம் வந்தால் மட்டுமே அதை வெளிப்படுத்துவாங்க. அந்த மாதிரியான ஒரு இயல்பு தான். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ரகசியங்களை கட்டி காப்பதில் மிகவும் வல்லவர்கள் என்பது நிச்சயமாக 100% உண்மை தான். அதை மறுக்கவோ அல்லது மறைக்கவோ முடியாத ஒரு உண்மை. நிச்சயமாக இதான் வந்து உண்மை. நீங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படி தான் சொல்லுவாங்களே ஒழிய கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஏதாவது சொல்ல முடியாத ரகசியம், சிறு வயதில் நடந்த சம்பவம்னு அதை வெளியே சொல்ல முடியாது. ஆனால் இருக்கும், அதை சொல்ல மாட்டாங்க. ஆனால் அப்பப்போ அவங்க அதை யோசிப்பாங்க, அதை நினச்சி அதனுடைய அந்த இயல்பாக அவங்க உணருவாங்க. இந்த விஷயம் நமக்குள்ளே ஒரு ரகசியமாக இருக்குன்றத ஒரு சின்ன விஷயம் கூட அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. சின்ன விஷயம் தான் நான் சொல்லிடலாம், ஆனால் சொல்ல மாட்டாங்க. அது ரகசியம் அவர்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு குண இயல்பு. சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.